அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் பாடி அருளிய ஞான நூல் தொகுப்புகளை பார்த்து வருகிறோம். சிறு சிறு தொகுப்புகளாக எண்ணற்ற நூல்களை அகத்திய மாமுனிவர் பாடியிருக்கிறார். ஆரம்பத்திலே பல ஆயிரக்கணக்கான பாடல்களை கொண்டு மிகப்பெரிய நூல்களை பாடிய அகத்தியர் பெருமான் அனுபவ முதிர்ச்சியும் ஞானமும் கிடைத்தான பிறகு சிறு சிறு பாடல் தொகுப்புகள் மூலமாக ஞானத்தை சொன்னால் போதுமானது என்று கருதி எண்ணற்ற குறுநூல்களை செய்திருக்கிறார். அந்த வகையிலே கடந்த பதிவு முதல் நாம் அகத்தியர் பரிபூரண ஞானம் என்கிற நூல் தொகுப்பை பார்த்தோம். இன்றைய இந்த பதிவு முதல் அகத்தியர் முதுமொழி ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை பார்க்க இருக்கிறோம். ஒரு சில பாடல்களாக இருந்தாலும் கூட எண்ணற்ற கருத்துக்களை உள்ளே ஆழமாக பொதிந்து வைத்து இவற்றை அகத்தியர் கொடுத்திருக்கிறார். வாருங்கள், ஆனந்த அனுபவத்தை அனுபவிக்கலாம். ஆதியாம் மூலநாதன் அமைப்பிதை தெரிந்து கொண்டார். நீதியாம் வாலை பாதம் நித்தமும் பூசிப்பார்கள். வேதியன் ஆன எங்கள் விமலந்தன் அருளை பெற்று சோதி தத்துவத்தைக் கண்டு சுகமுடன் இருப்பார் காப்பே. தன்னுடைய இந்த நூலுக்கு காப்பாக யாரை அழைக்கிறார் என்று பாருங்கள். சோதி தத்துவத்தைக் கண்டு சுகமாக இருக்கக்கூடிய எண்ணற்ற ரிஷி முனிவர்களை தன்னுடைய நூலுக்கு காப்பாக இருக்கும்படியாக வேண்டுகிறார். ஆதியாம் மூலநாதன் என்று சொன்னபோது அது விநாயகரையும் குறிக்கும், ஆதிச்சித்தராகிய எம்பெருமான் ஈசனையும் குறிக்கும். மூல தத்துவத்தை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் வாழையின் தத்துவம் அல்லது வாழையின் பாதத்தை பற்றி சரியான விளக்கம் என்பது ஏற்பட்டுவிடும். வாழை என்று அழைக்கப்படக்கூடிய சக்தி என்பது ஜீவசக்தியாகிய வாயுதான். அந்த ஜீவசக்தியாகிய வாயுவின் இரண்டு பாதங்கள் என்பவை சந்திரகலை, சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் தான். இந்த இரண்டையும் இடைவிடாது தினசரியும் பூசித்து வரக்கூடியவர்கள் வேதியன் என்று அழைக்கப்படக்கூடிய எந்தவிதமான களங்கமும் இல்லாத விமலன், களங்கமற்றவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய அருளை பெற்று சோதி தத்துவத்திலே மிகப்பெரிய நிலையிலே இருந்து தங்களை உயர்த்தி கொண்டு ஞானமுத்தியை பெற்றிருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களுடைய பாதுகாப்பை பெறுவார்கள் என்று இங்கே அகத்தியர் குறிப்பிடுகிறார்.
மேலோட்டமாக பார்க்கும்போது இது ஏதோ ஒரு காப்புச் செய்யுள் என்று தோன்றும். சந்திரகலை சூரியகலையை சரியாக சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தக்கூடிய யோக பயிற்சியை செய்பவர்களுக்கு ஏற்கனவே இந்த பயிற்சிகளை செய்து ஞானத்தை வென்றெடுத்துவிட்ட சித்தர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்பதுதான் இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. தத்துவம் தொன்னூற்று ஆறில் தகவுரு வாயு பத்து, மெத்தன நாடி பத்து, மெய்யுளே ஆறாதாரம், சுத்தமாம் கரணம் நான்கும், தோன்று மண்டலங்கள் மூன்றும், இத்தனை அறிய வல்லார் இறைவராய் இருப்பர்தாமே. இறைவன் அல்லது சிவன் என்கிற நிலையிலே தன்னை உயர்த்தி கொண்டு விட்ட யோக சாதகர்கள் எப்படி இந்த யோக நிலையை பெற்றார்கள், எப்படி இவர்களுக்கு மாத்திரம் இவை சாத்தியமாயிற்று என்று ஆராய்ந்து பார்க்கும் போது தொன்னூற்றாறு தத்துவங்களை வழங்கியிருக்க வேண்டும். தேகத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் சஞ்சாரத்திலே நிகழக்கூடியவை இந்த தொன்னூற்றாறு தத்துவங்கள். இந்த தொன்னூற்றாறு தத்துவங்களுக்குள்ளே குறிப்பிட்ட முக்கியமான பகுதிகளை சரியாக விளங்கிக் கொண்டு விட்டவர்கள் இறைவனாகவே தங்களை உயர்த்தி கொண்டு விடுவார்கள். அவை என்னென்ன என்பதை பற்றியும் இங்கே அகத்தியர் பட்டியலிடுகிறார். தசவாயுக்கள், தசநாடிகள், ஆறு ஆதாரங்கள், நான்கு கரணங்கள், மூன்று மண்டலங்கள் ஆகிய இவற்றை பற்றியதான போதிய புரிதலை ஒரு யோக சாதகன் பெற்றுவிட்டாலே நிச்சயமாக அவன் மேன்மை பெறுவான் என்பது அகத்தியருடைய கணிப்பாக இருக்கிறது. தசவாயுக்கள் உடல் முழுவதும் ஜீவசக்தியாகிய வாயு சஞ்சரிக்கும் போது ஆங்காங்கே நின்று இயங்கி சுற்றி சுழல்கிறது. அந்தந்த இடங்களுக்கு ஏற்ப அதற்காக பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சிரத்திலே இருந்து தனஞ்சயன் என்கிற வாயு இயங்கிக் கொண்டிருக்க அந்த வாயுவின் கட்டுப்பாட்டிலே மீதியான ஒன்பது வாயுக்களும் இயங்குகின்றன. பிராணன், அபானன், உதானன், சமானன், வியானன், கிருகரன், தேவதத்தன், நாகன், கூர்மன் என்றழைக்கப்பட்ட இந்த வாயுக்களெல்லாம் இங்கே சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த தசவாயுக்களுடைய இயக்கத்தின் காரணமாகவே தச நாடிகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது ஆறு ஆதாரங்கள், மூலாதாரம் முதலாக ஆறு ஆதாரங்களும் இதன் அடிப்படையிலேயே இயங்குகின்றன. நான்கு கரணங்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கும். இது மட்டுமல்லாது இவை இயக்கத்தை அனுபவிக்கக்கூடிய மூன்று மண்டலங்கள். இந்த மூன்று மண்டலங்கள் என்று சொல்லும்போது அவை அண்ணாக்கு பாதை, சுழுமுனை மையம், சிரசாகிய ஆகாயம் என்ற மூன்று மண்டலங்களிலே இவை இயக்கம் பெறுகின்றன.
இதை சரியாக விளங்கி கொண்டு விட்டால் நிச்சயமாக நீங்கள் இறைவனாகவே உயர்ந்துவிட முடியும் என்பதே அகத்தியருடைய தீர்ப்பாக இருக்கிறது. ஏற்கனவே பல பதிவுகளிலே இவற்றை பற்றியெல்லாம் நாம் விரிவாக பார்த்திருக்கிற காரணத்தால் தகவலை சொல்லி நகர்ந்து செல்கிறோம். இரு கதிராக நின்றும் இயங்கிய பிராணன் தன்னை வருகதி தடுத்து நேரே மனதிலே மறித்து வைத்தும் ஒரு கதிராக பார்க்கில் உண்மையாம் பொருளும் தோன்றும். தரு கதி மூல நாடி தனில் நிலைப்பாதல் நன்றே. யோக பயிற்சியிலே இதை சரியாக விளங்கிக் கொள்ளுங்கள். இரண்டு கதிர்களாக பிராணன் என்பது பிரிந்து இயங்குகிறது. அதாவது ஜீவசக்தியாகிய வாயு என்பது சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக பிரிந்து இயங்குகிறது. கதி என்பது போக்கு. ஜீவசக்தியாகிய வாயுவின் போக்கு என்பது மேலிருந்து கீழாக சிரத்திலிருந்து முதுகுத்தண்டு ஊடாக உடல் முழுவதும் பாய்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனையிலே எவ்வாறு நிறுத்துவது? அப்படி நிறுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று எண்ணி பார்த்தால் மனத்தின் திறத்தால் மட்டுமே இதை மாற்றியமைக்க முடியும் என்பதே சித்தர் பெருமக்களின் தீர்ப்பு. மனத்தின் திறத்தால் எப்படி இதை மாற்றியமைப்பது? இரு கதராக இருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை ஆகியவற்றை ஒரு கதராக மாற்றியமைத்து, அதாவது சந்திரகலையை சற்று உயர்த்தி சூரியகலையை தாழ்த்தி இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து இணையும்படியாக செய்துவிட்டால் அது சுழுமுனை மையத்திலே அழுத்தத்தையும் சுழற்சியையும் கொண்டு வரும். அப்படி சுழன்று விட்டால் அந்த இடத்திலே குறுகுறுப்பும் ஆற்றலும் பிறக்கும். அந்த ஆற்றல் பிறக்கக்கூடிய அந்த இடத்திற்கு மூலநாடி என்றே சித்தர்கள் பெயர் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஒற்றை பெயரோடு சிரத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்கிற சக்தி காற்று சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக பிரிந்தது இந்த இடத்திலேதான். அது பிரிந்த இடம் என்கிற காரணத்தால் இந்த இடத்திற்கு மூலநாடி என்று பெயர். இந்த மூலநாடியிலே மனத்தை நிலைநிறுத்தி யோக பயிற்சியை செய்யக்கூடிய யோக சாதகன் நூற்றுக்கு நூறு விழுக்காடு வெற்றி கண்டு யோக சித்தி பெற்றவனாக மாறுவான் என்பதே அகத்தியருடைய மிக மிக நுண்ணியமான கணிப்பாகவும் அறிவிப்பாகவும் இருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, உண்மையின் தத்துவத்தை உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சித்தர் பெருமக்கள். உணர்விலே அவற்றை எடுத்திருந்தாலும் கூட மனத்தளவிலே அதை பயன்படுத்தாத காரணத்தாலேயே மனிதர்கள் மாண்டுபட்டு போகிறார்கள். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.